கூடிய விரைவில் சினிமாவுக்கு முழுக்கு போட முடிவு செஞ்சிருக்கும் தளபதி விஜய் கடைசியா பிரம்மாண்ட பட்ஜெட்ல படம் ஒண்ணு நடிச்சு முடிக்க போறதா ஒரு தகவல் இப்போ தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துல விஜயோட சம்பளம் என்னன்னு கேட்டீங்கன்னா தலை சுத்திரும். மொத்தமா முன்னூறு கோடி சம்பளம் எதிர்பார்க்கிறாராம் தளபதி விஜய். எதுக்காம்? எல்லாமே எலெக்ஷனுக்காக தான். தந்தை எஸ் டி சந்திரசேகரரோட கனவுகளின் அடிப்படையில் விஜயை முதலமைச்சர் ஆக்கியே தீரணுங்கிற ஆசையில் தொடங்கப்பட்டதுதான் விஜய் மக்கள் இயக்கம். தொடங்கப்பட்ட நாளிலிருந்து பெரிதாக மக்கள் பணிகள் எதிலும் ஈடுபடாமல் இருந்த விஜய் கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்கள் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ஸ் எதுவும் கொடுக்காமல் மௌனமாக இருந்துவிட்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை பிடிப்பதே அவரது லட்சியம் என்று சொல்கிறார்கள். அப்படி தேர்தலில் போட்டியிட்டால் தொகுதிக்கு தொகுதி, பூத்துக்கு பூத் காந்திஜியை களமிறக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் தனது கடைசி படத்துக்கான கட்டணம் முன்னூறு கோடி ரூபாய்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறதா செய்திகள் பரவிட்டு இருக்கு. இந்த முன்னூறு கோடியையும் விஜய் தான் சேமிச்சு வச்சிருக்கிற சில கோடிகளையும் சேர்த்து செலவு பண்ணா அவர் முதலமைச்சர் அல்லது எதிர்க்கட்சி தலைவர் ஆகிடுவார்னு யார் அவருக்கு எடுத்து சொன்னார்களோ தெரியாது. அரசியலில் ஜெயிப்பது ஒன்றும் அவ்வளவு சுலபமில்ல. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவிக்கும் தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் ஏற்பட்ட நிலை என்ன என்பது எல்லோருக்கும் கண்கூடு. சரி, vijayakanth ஐ உதாரணம் காட்டலாம் என்றால் அவர் கடந்து வந்த அரசியல் பாதை முற்றிலும் மாறுபட்டது. ரஜினி ரசிகர் மன்றங்கள் வெறும் ரசிகர் மன்றங்களாக இயங்கி வந்த போது கமல்ஹாசன் ரசிகர் மன்றங்கள் நற்பணி மன்றங்களாக மாறத் தொடங்கின. ஆனால் நற்பணிகள் எதிலும் ஈடுபட்டதாக ஆவணங்கள் இல்லை. அதே சமயம் பெரும்பாலான vijayakanth ரசிகர் மன்றங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே வார்டு கவுன்சிலர் தேர்தல்களில் போட்டியிட்டு அரசியல் ரீதியாக தங்களை மக்களிடம் தக்க வைத்துக் கொண்டன. மக்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் செய்து கொடுத்து அவர்களின் இதயத்தில் இடம் பிடித்தன. இந்த பின்னணியில் திடீரென ஒரு நாள் vijayakanth கட்சி ஆரம்பித்த போது ஏராளமான பிக்ஷாட்டுகள், அதாவது பணம் படைத்தவர்கள் vijayakanth வீட்டு வாசலில் வரிசை கட்டி நிற்க தொடங்கினார். இவர்களெல்லாம் திமுக, அதிமுக, காங்கிரஸ் என பல்வேறு கட்சிகளில் வாய்ப்பு கிடைக்காமல் திண்டாடி வந்தவர்கள். அப்போது அவர்களிடம் vijayakanth கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? தொகுதிக்கு உங்களால் ஒரு கோடி செலவழிக்க முடியுமா என்பதுதான். முடியும் என்று சொன்னவர்கள் ஏற்கப்பட்டார்கள், முடியாது என்றவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இது தவிர கட்சியை கட்டமைப்பதில் கட்சிக்கு தேமுதிக என பெயர் வைப்பதில் ஆரம்பித்து அனைத்திற்கும் vijayakanthுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். மிகுந்த அரசியல் அனுபவமும் அரசியல் அறிவும் கொண்டிருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் தேமுதிகவின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருந்தால் என்றால் அது மிகையாகாது. இது மட்டுமில்லாமல் திமுகவுக்கு எதிராக vijayakanthஐ பூஸ்ட் பண்ண வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு ஒரு முன்னணி நாளிதழும் முன்னணி வார இதழும் அவரை ஊட்டி ஊட்டி வளர்த்துவிட்டன. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்றைக்கு தேமுதிகவிலிருந்து கழற்றி விடப்பட்டாரோ அன்றைக்கு ஆரம்பித்தது அதற்கான அழிவு காலம். இங்கு ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி கூட அதன் பின்னணியில் ஏராளமான ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இருந்து வழிகாட்டியதாக சொல்வார்கள். அவர் நடத்தி வந்த மீடியா வாய்ஸ் வார இதழை புரட்டி பார்த்தால் அதில் அட்வைசர்களாக இருந்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் பட்டியலை காணலாம். ஆனாலும் அவர் போண்டியாகாமல் போனது வேறு கதை. இப்படி விஜய்க்கு வழிகாட்டியாக யார் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ புஸ்ஸி ஆனந்த் என்கிறார்கள். புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் எம்எல்ஏவாக இருந்தவர். அவரது எம்எல்ஏ தொகுதி தமிழகத்தின் கவுன்சிலர் தொகுதிக்கு ஒப்பானது. புஸ்ஸி ஆனந்துக்கு அரசியல் அனுபவமும் அரசியல் சாணக்கியத்தனமும் லாபியிங் செய்வதற்கான அரசியல் தொடர்புகளும் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு பாண்டி, பாண்டியை விட்டால் மெட்ராஸ், இதுதான் உலகம். அவருக்கு தமிழ்நாட்டு அரசியலின் வரைபடமும் தெரியாது, வரலாறும் தெரியாது என்கிறார்கள். தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி மாவட்டங்கள் இருக்கின்றன, எத்தனை பூத் கமிட்டிகள், எத்தனை பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தேவை என்பதெல்லாம் லேசுப்பட்ட விஷயமல்ல. இந்தியாவின் மிகப்பெரிய செல்வாக்கு மிகுந்த கட்சியான பாஜகவே தமிழகத்தில் பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமிக்க முடியாமல் திண்டாடி வருகிறது. அவ்வளவு ஏன், நாடாளுமன்ற தேர்தலுக்காக எல்லா ஊர்களிலும் பூத் கமிட்டி அமைக்கச் சொல்லி எடப்பாடி உத்தரவிட்டு ஓராண்டுக்கு மேலாகியும் இன்று வரை முடியாமல் அவர் திண்டாடி வருவதை ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. யதார்த்த சூழ்நிலை இப்படி இருக்க, தமிழகத்தின் நெளிவு சுழிவுகளை அறியாத புஸ்ஸி ஆனந்தை தளபதியாக வைத்துக் கொண்டு தளபதி எப்படி கரையேறுவார் என கேட்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். வளர்ந்த மற்றும் வருவாய் ஈட்டக்கூடிய கட்சியில்தான் கட்சிக்காரர்கள் கடனை உடனே வாங்கி பணத்தை செலவழிப்பார்கள். விஜய் ரசிகர்களால் அது போன்று வார்டுக்கு வார்டு, தொகுதிக்கு தொகுதி செலவழிக்க முடியுமா? அதனால்தான் கடைசி படத்தில் முன்னூறு கோடி ரூபாய் சம்பாதித்துவிட்டு அப்படியே கொஞ்சம் கை காசையும் போட்டு எலெக்ஷனை எதிர்கொள்ளலாம் என விஜய் முடிவு செய்திருப்பதாக இப்போது சொல்கிறார்கள். மாஸ்டர் தலைவான்னு படத்துக்கு டைட்டில் வச்சு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை திறம்பட வாசிப்பது சுலபம். அரசியல் அப்படி இல்லைங்கன்னா நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினியை போலவே எத்தனை வயசானாலும் இளமையோடவும் மார்க்கெட்டில் முதல் மனிதனாகவும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னு கட்சி சார்பற்ற உங்க ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. இல்லை, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு சொன்னா அதையும் இந்த மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போமே.